என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியோடு இந்த வராகி இந்த விடியலில் உன்னை காண வந்திருக்கின்றேன். சர்வசாதாரணமான விஷயமல்ல. ஒரு நல்ல செய்தியை இங்கு கிடைப்பதற்கு பல போராட்டங்களை போராட வேண்டியிருக்கிறது. அதற்கிடையில் அம்மா உனக்கு இரண்டு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் எனக்கென நீ நேரம் ஒதுக்கி கேட்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? நிச்சயமாக இதனை கேட்டு முடிக்கும் நேரம் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல நன்மைகளும் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த வாழ்க்கை நம்மை கைவிட்டு விடுமோ என்று பதற்றமடையாமல், எல்லா நேரமும் நமக்கான நேரம் என்று சொல்லி, எல்லா பொழுதும் நமக்கான பொழுது என்று சொல்லி, என் பிள்ளை உன்னுடைய விடியலை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். இந்த நாளில் எதை சாதிக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. எதையுமே செய்யாமல் இருந்துவிட்டோம் என்று மட்டும் சொல்லிவிடக்கூடாது. ஏதாவது ஒரு முயற்சி அங்கே உன்னுடையதாக இருந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நீ சாதிப்பதற்காக எடுத்திருக்கிறாய் என்று இருக்க வேண்டும். எல்லா நிலை கடந்தும் எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டியும் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பல அற்புதங்களுள் உன்னுடைய வெற்றியும் ஒன்று. என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் தான் சாதிக்க நினைப்பதையெல்லாம் சாதிக்க முடியவில்லையே என்று சொல்லி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, முன்பிருந்தது போலெல்லாம் இப்பொழுது இல்லை. யாருக்கும் ஆசைப்படுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இப்பொழுது மறுக்கப்படுவதில்லை. யார் என்ன நினைக்கிறார்களோ, யார் எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறார்களோ அந்த விஷயத்தையே அவர்களினுடைய வாழ்க்கையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நீ என்ன நினைத்து உன் தாயானவள் என் முன்னால் வந்து நின்றாலும் நான் உனக்கு அதனை அப்படியே கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் எதை நினைப்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துவிட்டு, இது நமக்கு தேவைதானா, இது உண்மையாகவே நம் வாழ்க்கையில் நமக்கு அவசியம்தானா என்பதனை புரிந்து கொண்டு அது போன்ற விஷயங்களை பற்றி தான் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே சிந்திக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் சரியாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உன் கைகளில் அப்படியே கொடுத்துவிடும். மேலும் மேலும் நீ வருத்தப்பட வேண்டியோ, மேலும் மேலும் நீ வேதனைப்பட வேண்டியோ அவசியம் உனக்கு ஒரு நாளும் இருக்காது. துன்பங்களைக் கண்டு துவண்டு போயிருக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் சந்தோஷத்தை காண்பதற்கு நேரம் வந்து விடாதா என்று சொல்லி நீ புலம்பி தவித்தாயல்லவா? உன்னுடைய இந்த குழப்பங்களுக்கும் புழப்பங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல தீர்வு வந்திருக்கின்றது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மை போல மற்றவர்கள் நமக்காக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் உன்னால் முடிந்த வரையிலும் நீ அவர்களுக்காக உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்து விட வேண்டும். அதுதான் உனக்கு நல்லதும் கூட. இத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவித்திருக்கின்றாய். ஒவ்வொரு வேதனைகளையும் ஒவ்வொரு துன்பங்களையும் நீ அனுபவிக்கும் பொழுதெல்லாம் கடைசியாக உன்னிடம் இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை தெய்வம் மட்டும்தான். அத்தனையையும் இழந்துவிட்ட பிறகும் கூட தெய்வம் நமக்கு கை கொடுக்கும் என்ற உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்தி அடுத்தது என்னவென்று யோசிக்க வைத்து விட்டது என்றால் அது உன் தாயானவள் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அம்மா மனம் வந்து உன் முன்னால் உனக்காக வந்து நிற்கும் பொழுது நீ எனக்காக என்ன செய்கிறாய் என்பதிலும் கவனம் வேண்டுமல்லவா? எப்பொழுதும் ஏனோ தானோவென்று இருக்கக்கூடாது. உன் மனதில் பட்டதை அப்படியே சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, எதற்காக அம்மா இத்தனை அழுத்தமாக சொல்லிவிடு சொல்லிவிடு என்று சொல்கிறேன் தெரியுமா? ஒரு சிலருக்கு மனதில் ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் இருக்கின்றது. எங்கே இதை நாம் சொன்னோமானால் நம்முடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி விடுமோ என்று சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே மறைத்து விடுகின்றாய்.
காலப்போக்கில் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உனக்கு கிடைப்பதற்கு நீ இதை சொல்லியிருந்தாலே போதுமே, அன்றே நீ உண்மையை சொல்லியிருந்தால் அதை எப்படியாவது உனக்கு பெற்று கொடுத்திருப்போமே என்பது போன்று மற்றவர்கள் உன்னிடத்தில் சொல்லத் தொடங்குவார்கள். நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் யாருக்கும் தெரியாது. ஆனால் இதுவெல்லாம் உனக்கு தெரியும். இனி இது போன்ற ஒரு கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது, இனி இது போன்ற ஒரு சோதனைகளை தேடிவிடக்கூடாது என்பது உனக்கு நன்றாக தெரிந்த உண்மைதானே. என் பிள்ளையே, இனிமேலாவது எந்த விஷயத்திலும் தயக்கம் காட்டாமல் அனைத்தும் உனக்கு வெற்றியை கொடுக்கத்தான் வந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணம் எப்பொழுதுமே சரியாக இருந்து கொண்டிருக்கட்டும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது சில நேரங்களில் சில விஷயங்களை பற்றி சட்டென்று யோசிக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு சில நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் முழுவதுமே உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். எந்த இடத்தில் என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் தொலைத்தாயோ, தனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டாயோ, அதையெல்லாம் உன் அம்மா உனக்கு மீட்டு கொடுக்கின்றேன். இரண்டு நல்ல செய்தி உனக்கு வந்திருக்கிறது என்றால், ஒன்று உன்னுடைய ஆசைகள் விருப்பங்கள் சம்பந்தமானது. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. அதுபோல இரண்டாவதாக என் குழந்தையே, முன்னேற துடிக்கின்ற பிள்ளைக்கு முன்னேற்றத்திற்கான மிக பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. யாரெல்லாம் தன்னுடைய முயற்சிகளில் பின்வாங்காமல் முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் எப்பொழுதும் முழு முயற்சியோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையை மாற்றிவிட முடியும். எந்த நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் சத்திய வாக்காக மாற்றிட முடியும். ஆனால் இதையெல்லாமும் உனக்கு நடத்த வேண்டும் என்றால் அதற்கு முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க துணிய வேண்டும். அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நினைப்பவர்களும் இருக்கத்தானே செய்கிறார்கள். நம் தாயானவள் நினைத்தால் நம் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நடத்தி கொடுத்து விடுவாள் என்ற நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளும் இங்குதான் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விதமான மனிதர்களை சந்தித்து உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன்னிடத்தில் நான் மீட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன். எந்த இடத்திலும் கலங்காமல், எந்த சூழ்நிலையிலும் தயங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சரி என்று உணர்ந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். மிகப்பெரிய சந்தோஷங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் உறுதி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு நல்ல செய்திகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக கேட்கத்தான் போகின்றாய். உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று விரும்பி நிற்கிறாயோ அதையெல்லாம் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்வாய். ஆனால் அதற்காக உன்னுடைய உழைப்பு இப்படியே இருக்கும் என்ற அவசியம் கிடையாது. இப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் நீ இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வருகின்ற வெற்றி கூட உன்னை வந்து தழுவாமல் போய்விடும். அதனால் என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உனக்கென கொடுக்கப்பட்டிருப்பதில் நீ சரியாக பணி செய்து அதிலிருந்து உனக்கு தேவைப்படுகின்ற உதவியை மற்றவர்களிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம். அந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடப்பது அத்தனையும் என்னுடைய நன்மைக்குத்தான் என்று நீ சொல்லிக் கொண்டிரு. எதிர்பாராத மாற்றங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நீ தேவையில்லாமல் எதையும் பற்றி சிந்தித்து கொண்டிருக்காமல் எதுவுமே நடக்காதோ, நம் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்காமல் நல்லதற்கும் சேர்த்து இப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் செய். உன் அம்மா அங்கு நின்று உன்னை ஆசீர்வதிப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்குரிய தாயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு பகடையாக ஆடி காண்பித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ மாறுவதை விட நீ நினைத்தது போல் அதனை நீ மாற்றி காட்ட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக என்றுமே நான் உடன் பயணிக்கிறேன். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் உன் முன்னால் வந்து நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுதுதான் அம்மா உன் கண்களில் அடிக்கடி படுவேன். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்ட பிறகு நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான வெற்றியையும் அங்கே உறுதி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சொந்த வாழ்க்கையும் உன்னுடைய தொழில் வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது. எந்த விஷயத்திற்காகவும் ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் ஆசைப்பட்ட விஷயத்தை அப்படியே வைத்து கொண்டிருக்காமல் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அடுத்தது என்ன முயற்சி எடுக்க வேண்டும் என்று நீ யோசித்தாயானால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். யாரையும் எதற்காகவும் தேடிச் சென்றோம் என்று சொல்வதை விட நானாகவே முயற்சி பெற்று இந்த வெற்றியை பெற்றேன் என்று சொல்வதில்தான் உனக்கு பெருமை இருக்கின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் கிடைத்திருக்கும். ஆனால் திரும்பி பார்த்தால் யாரோ ஒருவரினுடைய உழைப்பு நிச்சயமாக அங்கே இருந்திருக்கும். அதற்கெல்லாம் அனுமதி கொடுக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்க வேண்டும் என்று சொல்லித்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாமும் மாறிவிட்டது. எல்லா சூழ்நிலைகளும் மாறிவிட்டது. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ மீண்டும் தூசி தட்டி எழுப்பிவிடு. சர்வ நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னால் முடியாத காரியமாக இருக்கும் பொழுது அந்த இடத்திலும் யாரும் இல்லை என்று நீ வருத்தப்பட முடியாதபடிக்கு உன்னை கை கொடுத்து நான் தூக்கி விடுவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அம்மா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.